பாசமிகு கழகத் தலைவர் தளபதியார் அவர்களுக்கு சேலம் மத்திய மாவட்டம் காடையாம்பட்டி மேற்கு ஒன்றிய அவைத்தலைவராகிய கே மோகன்குமார் ஆகிய நான் தங்களிடம் கழக வளர்ச்சிப் பணி குறித்து சில கருத்துக்களை உங்கள் முன்வைக்க ஆசைப்படுகிறேன். நான் காடையாம்பட்டி ஒன்றியத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது முதல் தொடர்ந்து நாற்பத்தைந்து ஆண்டு காலமாக கழகத்தில் தொடர்ந்து பயணித்து வருகிறேன். கழகம் நடத்திய அனைத்து மாநாடு, இளைஞரணி மாநாடு, பொதுக்கூட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம், சிறை நிரப்பும் போராட்டம், மனித சங்கிலி போராட்டம், அமைதி பேரணி, கழகம் நடத்திய அனைத்து நிகழ்ச்சிகளிலும் நான் கலந்து கொண்டவன். கழகத்தின் மீது தீரா பற்று கொண்டவன். இன்று வரை கழகத்தில் தொடர்ந்து பயணித்து வருகிறேன். காடையாம்பட்டி ஒன்றியத்தில் கடந்த ஒன்பது வருட காலமாக கழக ஆக்கப்பணிகளோ கழகங்களின் வளர்ச்சிக்கோ ஒன்றிய செயலாளர்கள் முக்கியம் கொடுப்பதில்லை. நான் பலமுறை எடுத்து சொல்லியும் ஒன்றிய குழு கூட்டத்தை கூட்ட மறுக்கிறார்கள். மன வருத்தத்துடன் சொல்லுகிறேன் தலைவரே, இங்கு சேலம் மத்திய மாவட்டத்தில் குறிப்பாக காடையாம்பட்டி மேற்கு ஒன்றியத்தில் கழக வளர்ச்சிப் பணி என்பது மிக மந்த கதியில் உள்ளது. நான் மைனாரிட்டி வகுப்பை சேர்ந்தவன் என்பதனால் என்னுடைய கருத்துக்கள் எடுபடுவதில்லை. நான் எவ்வளவோ முயற்சித்தும் கழகத்தின் வளர்ச்சிக்கு பாடுபட்டுக் கொண்டிருந்தாலும் இங்கு எனக்கு தடை போடுகிறார்கள். வீரபாண்டியர் காலத்தில் நான் கழக வீரனாக, மாவட்ட பிரதிநிதியாக, இளைஞரணி துணை அமைப்பாளராக மூன்று முறை சிறை சென்றும் கழகத்தின் ஆக்கப்பணிகளுக்கும் கழக தேர்தலில் கழக தேர்தல் ஆணையாளராக சேலம், நாமக்கல் இரண்டு மாவட்டங்களில் பணிபுரிந்தவன். கழக வரலாறு எனக்கு நன்கு தெரிந்தவன்.
என்னை கடந்த ஒன்பது வருட காலமாக வீரபாண்டியார் மறைவிற்கு பிறகு, மாவட்ட செயலாளர் மாற்றத்திற்கு பிறகு மாவட்ட கழகத்தால் நிராகரிக்கப்பட்ட பல பேரில் நானும் ஒருவன். இங்கு கழக வளர்ச்சி பணி குறித்து எதுவும் பேசுவதற்கு வாய்ப்பு தரப்படுவதில்லை. தேர்தலில் எனது காடையாம்பட்டி கொங்குப்பட்டியைச் சேர்ந்த வாக்குச்சாவடி எண் எழுபத்தி மூணில் கடந்த இரண்டு சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தலில் வாக்குச்சாவடி வாக்குச்சாவடி முகவர் படிவம் கூட என்னிடம் வழங்க வழங்குவதில்லை. ஓட்டர் லிஸ்டுக்கு கூட கேட்டு பார்த்தேன், அதுவுமே கொடுக்கல. இருப்பினும் கழகத்தின் மீது பற்றுக்கொண்ட காரணத்தால் கடந்த சட்டமன்றம் நாடாளுமன்ற தேர்தலில் காடையாம்பட்டி மேற்கு ஒன்றியத்திலே எனது வாக்குச்சாவடி வாக்குச்சாவடியில் மட்டும்தான் கழகத்திற்காக அதிக ஓட்டே வாங்கி தந்துள்ளேன். மேலும் ஒன்றியம் முழுவதும் கடந்த ஒன்பது ஆண்டுகளாக கழக ஆக்கப்பணிகள் சிறப்பாக நடைபெறவில்லை. ஏற்கனவே இருந்த ஒன்றிய செயலாளர் மந்தகதியில் வேலை செய்தார். கழக பணிக்கு ஒன்றிய கழக நிர்வாகிகள் எங்களை யாருமே அந்த ஒன்றிய செயலாளர் மதிப்பதில்லை. இதை கொண்டு இதை மனதில் வைத்துக் கொண்டும் கழகப்பணி ஆற்றியிருக்கிறேன். மாவட்ட செயலாளரிடம் ஒன்றிய செயலாளர் பற்றி பல முறை நான் முறையிட்டும் பயனில்லை. குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் ஒன்றிய செயலாளர் பணி ஒன்றியத்தில் சரிவர இல்லை. ஏற்கனவே கழகத்தில் கழக வளர்ச்சிப் பணியும் நடைபெறவில்லை, ஆக்கப்பணிகளும் இல்லை, எதுவுமே சரியில்லாத நிலையில் இப்போது புதியதாக ஒன்றிய பொறுப்பாளராக பெருமாள் என்பவரை மாவட்ட கழகத்தால் நியமித்துள்ளார். இவர் யார் என்பதே ஒன்றியம் முழுவதும் தெரியாது. ஒரே ஒரு பஞ்சாயத்தில் மட்டும்தான் இவர் தெரியும். இவர் இதுவரைக்கும் நான் இந்த ஒன்பது ஆண்டு காலம் பணியாற்றி இருக்கிறேன். எந்த நிகழ்ச்சிக்கோ நல்லதுக்கோ எதுக்குமே வந்ததில்லை. இவரை வந்து ஒன்றிய பொறுப்பாளராக போட்டு எப்படி இன்னும் ஒரு வருடத்தில் நாம் சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலையில் ஒரு ஆளுமை இல்லாத, அனுபவம் இல்லாத, ஆற்றல் இல்லாத ஒருவரை ஒன்றிய செயலாளராக எப்படி நியமித்தார்கள் என்று ஒன்றியம் முழுவதும் பரபரப்பாக பேசக்கொண்டு பேசப்பட்டு வருகிறது. எனக்கு மன வேதனையாக இருக்கிறது. நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று முதல் உறுப்பினராக இருக்கிறேன் என்று சொல்லுவதை யாரும் நம்ப மாட்டார்கள். இதோ எனது உறுப்பினர் அட்டை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு, இது எத்தனாவது வருஷம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. நான் இளைஞராக இருக்கும்போது எனக்கு வழங்கப்பட்ட கார்டு தொண்ணூத்தி ஆறு, பொன்னு விழா ஆண்டு உறுப்பினர் அட்டை ரெண்டாயிரத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ரெண்டாயிரத்தி பதினேழு. இப்படி நான் கழகத்தின் மீது பற்று கொண்டு இன்று வரை தொடர்ந்து கழகத்தில் பயணித்து வருகிறேன். இருப்பினும் கழகத்தில் கட்சிக்காரனுக்கு ஒன்றியத்தில் குறிப்பாக எங்களை மதிப்பதில்லை. இப்ப இப்பொழுது நியமித்திருக்கும் பொறுப்பாளரை வைத்துக் கொண்டு ஒன்றியத்தில் எந்த கழக வளர்ச்சி பணியும் ஆக்கப்பணிகளும் எதுவுமே செய்துவிட முடியாது. நானும் பொறுத்து பொறுத்து பார்த்தேன். ஒன்றியத்தில் யாருமே இதை பற்றி மாவட்ட கழகத்தில் சொல்றதுக்கு யாரும் தயாரா இல்லை. என் உயிரே போனாலும் நான் கடைசி மூச்சிற்கு வரை இந்த கழகத்தில் தொடர்ந்து பயணிப்பேன். அதை மனதில் வைத்துக் கொண்டு யாரும் செய்யலைனாலும் நாம கழக தலைவருக்கு இந்த உண்மையை சொல்லணுங்கிற ஒரே மன ஆதங்கத்தோட இந்த பதிவை நான் பதிவு செய்கிறேன். தலைவர் அவர்களே, நீங்கள் கழகத்திற்காக அல்லும் பகலும் அயராது தலைவர் கலைஞரை போல உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு தமிழகத்தில் நல்ல பெயர் இருக்கிறது. இப்பொழுது குரங்கு கையில் பூமாலை கொடுத்தது போல எங்கோ இருந்த ஒருவரை கொண்டுகிட்டு வந்து ஒன்றிய செயலாளராக ஒன்றியத்தில் நியமிக்கிறார்கள். மாற்றுக் கட்சிக்காரர்களெல்லாம் ஏப்பா ஒன்றிய செயலாளர் போடுறதுக்கு வேற ஆளே உங்களுக்கு கிடைக்கலையான்னு தொலைபேசியில் தினமும் என தொடர்பு கொண்டு பேசி வருகிறார்கள். ஒன்றியத்தில் ஆளுமை மிக்க, அனுபவம் மிக்க, ஆற்றல் மிக்க பல தலைவர்கள் இருக்கிறார்கள் மேற்கு ஒன்றியத்தில். அவரையெல்லாம் ஒன்றிய செயலாளராக போடாமல் யாரோ ஒருவரை கொண்டு வந்து போட்டு இது எப்படி ஒன்றிய ஒன்றியத்தில் நாளைக்கு சட்டமன்றத்தில் தேர்தலில் எப்படி வாக்கு பெற முடியும்? ஏற்கனவே ஓமலூர் சட்டமன்ற தேர்தல் சட்டமன்றத்தில் ஏடிஎம்கே வாக்கு வங்கி அதிகமாக உள்ளது.
இப்பொழுது இவரை நீங்கள் நியம மாவட்ட கழகத்தால் நியமிக்கப்பட்டவரை வைத்துக் கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எதிர்கொள்ள முடியாது. இதை நான் சொல்லுவதை நம்பவில்லை என்றாலும் நீங்கள் நினைத்தால் ஒன்றியத்தில் உடனுக்குடன் சர்வே எடுத்து இப்பொழுது போட்டிருக்கும் ஒன்றிய செயலாளரோ ஏற்கனவே ஏற்கனவே இருந்த ஒன்றிய செயலாளர் பட்டு நன்கு விசாரிங்கள். தவறு இருந்தால் நீங்கள் என்ன தண்டனை கொடுத்தாலும் நான் ஏற்க தயாராக இருக்கிறேன். வரும் காலங்களிலாவது இதை மறுபரு பரிசீலனை செய்து ஒரு நல்ல நபரை, ஆளுமை மிக்கவரை, அனுபவம் மிக்கவரை ஒன்றிய செயலாளராக போடுங்க. எனக்கு போடுங்கன்னு நான் கேட்கல. கட்சி வளரணும்னா நீங்க உடனடி இதில் தலையிட்டு நல்ல தீர்வு காணுங்கள். வருகிற பதினொன்னு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று நீங்கள் சேலம் வரும் வருவதற்கு முன்பு நான் சொல்லும் இந்த உண்மையை நீங்கள் ஆய்வு செய்து தக்க நடவடிக்கை எடுக்கணும். நீங்கள் அப்படி எடுக்க மறுத்தால் நான் இன்னும் பத்து நாளுக்குள் இதுக்கு ஏதோ ஒரு தீர்வு கிடைக்கலன்னா நீங்கள் என் நான் வந்து என் உயிரை பற்றி கவலைப்படாதவன். கழகத்திற்காக என் கழகத்திற்காக உயிர் உள்ளவரை உழைத்துக் கொண்டு தான் இருப்பேன். நான் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மையை தவிர வேறு இல்லை. தாங்கள் இதற்கு நல்ல தீர்வு காண வேண்டும். இல்லையென்றால் நான் வேறு ஒரு முடிவை எடுக்க தங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இது மாதிரி வீடியோ பதிவு பண்ணத மாவட்ட கழக செயலாளரோ ஒன்றிய கழக செயலாளரோ அவருக்கு உறுதுணையாக இருக்கும் அடியாட்களோ யாரால் மூலியமாகவோ எனக்கு அச்சுறுத்தல் வரலாம், உயிருக்கு கூட ஆபத்து நேரலாம். இதற்கெல்லாம் நீங்கள் எனக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும்.
அப்படி நீங்கள் உறுதியாக செய்வீர்கள் என்று நம்புகிறேன். சீக்கிரம் ஒரு நல்ல முடிவை எடுங்கள் தலைவரே. இது ஒரு கழக தொண்டனின் ஆதங்கம். கழகம் வளர்ச்சி பெற உயிர் மூச்சும் உள்ளவரை நான் உறுதியாக இருப்பேன். தவறு என்ன இருந்தாலும் என் மீது என்ன நடவடிக்கை வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். நான் அதற்கு மறுப்பே தெரிவிக்கல. நான் சொல்லுவதெல்லாம் உண்மை. காடையாம்பட்டி ஒன்றியத்தில் கழக வளர்ச்சி பணி சுத்தமாக நடைபெறவில்லை. இங்கு குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், திராவிட மாடல் ஆட்சியில் சேலம் மத்திய மாவட்டத்தில் மக்களாட்சி நடைபெறவில்லை, மன்னராட்சி தான் நடந்து கொண்டிருக்கிறது. சனாதானம் என்ற பேச்சுக்கே இங்கு இடமில்லை. தலைவரே, உங்களை நம்பி இந்த பொறுப்பை விடுகிறேன். நீங்கள் தான் எனக்கு என் உயிருக்கும் என் குடும்பத்திற்கும் உத்தரவாதம். நான் பேசுவதில் ஏதாவது குறையிருந்தால் என்னை மன்னித்துக் கொள்ளவும் உரிய நடவடிக்கை எடுக்குமாறு உங்களை அன்புடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். அன்புடன் கே மோகன்குமார், அவைத்தலைவர், கொங்குப்பட்டி. எனது தொலைபேசி எண் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு முப்பத்தொன்பது நானூத்தி முப்பது தொண்ணூத்தி நாலு. நன்றி, வணக்கம். கடமையும் கண்ணியும் கட்டுப்பாடு. இந்த பதிவை நிறைவு செய்கிறேன்.